ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தின் தளபதி யார்? வாங்க பார்க்கலாம்.
இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
ஃப்ரெண்ட்ஸ், மயில் மிக அழகான ஒரு பறவை. இது இந்தியாவின் தேசிய பறவை என்றும் அழைக்கிறார்கள். அதே போன்று யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் என்பார்கள். ஆனால் யானையை பார்த்து பயப்படாதவர்களே யாரும் கிடையாது. பாம்பை கண்டால் எப்படி படை நடுங்குகிறதோ அதே போன்று யானையை கண்டால் படையே அஞ்சி நடுங்கும். அதன் பக்கத்திலே போக பயப்படுவார்கள். அப்படிப்பட்ட யானையும் மயிலையும் பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லப்போகிறேன். இதிலும் அழகு. யானையின் பலம் யாருக்குமே பயத்தை உண்டாக்கும். அதன் தந்தங்கள் அழகு. மயில் போன்ற ஒரு தேசிய பறவையும் அழகுதான்.
நாளைய உலகின் நாயகன் நீயே. பாவத்தை கண்டால் விலகிவிடு, அதை பார்த்து நடந்து விடு, ஆபத்தை சந்திக்க துணிந்து விடு. ஆரத்தி விளக்கும் நாயும் ஆலயமணியும் நீயே நீயே, உலகின் நாயகன் நீயே.
ஃப்ரெண்ட்ஸ், தளபதி கட்சி ஆரம்பிக்கும் போதே, பெயர் வைக்கும் போதே கில்லி மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதுக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. இளைய தளபதி தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கு தளபதியாக வர வேண்டும் என்று இந்த சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.